India vs England first test மேட்சை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து டீம் 28 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வர February 2 Friday வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்க்கான இந்தியன் டீம் பிளேயிங் லெவலில் ஏற்கனவே விராட் கோலி ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ட் அவுட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரை பின்தொடர்ந்து ரவீந்திர ஜடேஜா, KL ராகுல் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இல்லை. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ட் அவுட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக சர்ஃப்ராஸ் கான், அதுக்கப்புறம் சௌரப் குமார், ரவீந்திர ஜடேஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சௌரப் குமார் எடுத்திருக்காங்க. சௌரப் குமாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் பவுலர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 மெயின் பிளேயர்ஸ் இந்தியன் டீமில் கிடையாது. ஏற்கனவே முகமது ஷமி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜுரி, அவர் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்க மேட்ச்சில் வந்து ரிட்டர்ன் ஆவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. விராட் கோலி தேர்ட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுவார். ரவீந்திர ஜடேஜாவும் KL ராகுலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தேர்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஆகிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் விசாகப்பட்டினத்தில் நடக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் நம்பர் 4 ஸ்பாட்டில் KL ராகுல் விளையாடிட்டு இருந்தார். அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரஜித் பட்டிட்டர் இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் விளையாடுவாங்க. ரவீந்திர ஜடேஜா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் இல்லைன்னா சௌரப் குமார் இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் விளையாடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ் விளையாடுவார்னு நினைக்கிறேன். மற்றபடி பெருசாக எதுவும் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். சுப்மன் கில் பேட் ஃபார்மாக இருந்தாலும் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விராட் கோலி வர வரைக்கும் அவருக்கு அந்த ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா KL ராகுலும் இல்லை அப்படின்ற போது அவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்து சுப்மன் கில் தலையில் கை வச்சாங்கன்னா அந்த இடத்துல ரஜித் பட்டிட்டர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் இந்தியன் டீமுக்கு ஒரு must win game. Main players இல்லைனாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமில் நடக்குது, இந்தியன் டீம் இந்தியாவில் நடக்குது அப்படின்ற போது இந்தியன் டீம் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்தே ஆகணும். ஏன்னா first test match Bazball ஆடி இங்கிலாந்து டீம் பஸ்பால் தான் கெத்து அப்படின்ற மாதிரி அவங்கள ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ செகண்ட் டெஸ்ட்டில் இந்தியன் டீம் கம்பேக் கொடுத்தே ஆகணும். ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் விசாகப்பட்டினத்தில் ஏகப்பட்ட ஒரு நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும், டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் விசாகப்பட்டினத்தில் இங்கிலாண்டோட அந்த ஒரு ஆதிக்கம் என்னை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கிலாந்து டீம் அதுக்கும் ஏதாவது ஒரு கவுண்டர் அட்டாக் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவை ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவருக்கு பதிலாக குல்தீப் யாதவ் வர்றது இங்கிலாந்து டீமுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் டிஸ்அட்வான்டேஜ்னே சொல்லி ஆகணும். குல்தீப் யாதவ் கிட்ட ஏகப்பட்ட வேரியேஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சைனாமேன் பவுலர் அப்படின்றதுனால குல்தீப் யாதவ் ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன் இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும். ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா இவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக யார் விளையாடினா நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.